நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? 80 தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது மௌனமாக இருந்த திமுகவுக்கா? எந்த ஒரு இன்னல்களுக்கும் ஆளாகாத வண்ணம் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்த பாஜகவுக்கா? சிந்தித்து ஓட்டு போடுங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
ஏன்னா அவங்க முதல்ல ஜெயிக்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கே தெரியும். அதனால இது ஒரு சாக்கா வச்சு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆமா, ராகுல் காந்தி தான் பிரதமர்னு சொல்லுங்க. ஊருக்கே தெரியும், கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததே இவங்க அப்பா தான். படிச்சுட்டு வாங்க, படிச்சுட்டு வந்து கேள்வி கேளுங்க. நீங்க என்ன கிரவுண்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்க, அதோட புரிதல் உங்களுக்கு இருக்கா? ஸ்டாலினை வந்து பிரதம மந்திரி ஆக்கிடுவீங்களா? சீஃப் மினிஸ்டர் ஆயே அவர் ஒன்றும் பண்ணல மக்களுக்கு. இதுல அவருக்கு பிரதம மந்திரி ஆகணும்னு வேற ஆசையா? ஃபார் நோ ரீசன் எதுக்கு நீங்க வரணும்? அவர் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போற, எதுக்கு அவர் பின்னாடியே நீங்க வரணும்? ஜி ஸ்கொயர் மாதிரி இந்த இப்போ கஞ்சா கம்பெனி கூட பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளதான் இந்த அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக இவங்களுக்கு பேச தெரியாது. இந்த அஜித் படத்தில் ஆட்டோ கண்ணாடியை திருப்பிட்டா வண்டி ஸ்டார்ட் ஆகுன்ற ஒரு ஜோக் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி தான்.
தமிழக பாஜக மாநில பிரச்சார பிரிவின் துணைத் தலைவர் திருமதி Gayathri Srinivasan அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். மேம் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க மேம்?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம் இப்போ பார்த்தீங்கன்னா திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மக்களவை தேர்தலில் வந்து இண்டி கூட்டணி தான் நாட்டின் பிரதமர் முகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எப்படி இந்தி கூட்டணியில் யார் எவ்வளோ பேர் தலைவர்கள்லாம் கூட்டணி தலைவர்கள்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே பிரதமர் முகம்னு அர்த்தமா? அதுக்கு முன்னாடி நிறையா கூட்டம் இருந்தது, இப்போ கூட்டம் வந்து கம்மியாயிடுச்சு.
ம் ம்
ஸோ அப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பிரதமரின் முகம், அப்புறம் கூட இருக்கிற மற்ற கூட்டணி தலைவர்கள்லாம் ஒரு பிரதமரின் முகம்னு அர்த்தமா?
ம்
இது அவர் சொன்னதே வந்து லாஜிக்கே இல்லாத ஒரு பேச்சாக இருக்குது. முதல்ல வந்து அவங்கள இவங்க தான் எங்களோட பிரதமர், இந்த பிரதமரை கேண்டிடேட்டே முன்னும் அனௌன்ஸ் பண்ணலை.
கேண்டிடேட்டை இன்னும் செலக்ட் பண்ணல.
இந்த பிரதமர் இங்கே இந்த பிரதமருக்கு தான் நீங்கள் வந்து வாக்களிக்கணும், இந்த பிரதமர் தான் நாளைக்கு வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியமும் அவங்களால முதல்ல சொல்ல முடியுமா?
அதான் அவங்க சொல்றாங்களே மேம், எலெக்ஷன் நடந்ததுக்கு அப்புறம் நாங்க வந்து பிரதமர் யாருன்னு சொல்லுவோம்.
எதுக்கு, ஏன் ஏன் என்ன பயம்னு தான் கேட்குறோம் நாங்கள். ரொம்ப ஆண்டு காலமாக நாங்கள் என்ன கேட்டுட்ருக்கோம் அப்படின்னா, ஏன் எலெக்ஷனுக்கு அப்புறமா வந்து நாங்கள், ஏன்னா அவங்க முதல்ல ஜெயிக்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கே தெரியும், அதனால இது ஒரு சாக்கா வச்சு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆமாம், ராகுல் காந்தி தான் பிரதமர்னு சொல்லுங்க.
இல்லை பிரியங்கா காந்தி தான் பிரதமர்னு சொல்லுங்க.
இப்ப மத்தவங்கலாம் கோச்சிக்குவாங்கல்ல மேம், பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க.
ஏன் அதுதான் சொல்கிறேன். அப்போ வந்து என்ன பண்ணுவீங்க? அப்போது காங்கிரஸ் வந்து சீட்ஸ் கம்மியாக தான் வின் பண்ணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா? அப்போ திமுகவோட கம்மியாக தான் அப்போ வந்து சீட் வின் பண்ணுமா சொல்லுங்க? அப்போ வந்து ஸ்டாலினை வந்து பிரதம மந்திரி ஆக்கிடுவீங்களா? சீஃப் மினிஸ்டர் ஆகியே அவர் ஒன்றும் பண்ணல மக்களுக்கு, இதில் அவருக்கு பிரதம மந்திரி ஆகணும்னு வேற ஆசையா? என்ன லாஜிக் இருக்குது? அதை வேற இது ஒரு பெரிய விஷயமா, அதாவது நாங்கள் சொல்லி கலாய்க்கணும். ஏன்பா இன்னும் நீங்கள் வந்து பிரதம மந்திரியே அனௌன்ஸ் பண்ணல, இங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங் பிரதமர், மக்களின் தலைவர், உலக நாட்டுக்கே வந்து ஒரு தலைவராக இருக்கக்கூடிய, விளங்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு பிரதமர் மூணாவது முறையும் வந்து பிரதமராக வரப்போகிறாரு. அதுக்கு நிகராக வந்து உங்களால் ஒரு அதுக்கு நிகராக யாரும் இருக்க முடியாது. ஆனாலும் ஒரு பிரதம மந்திரி இவங்கன்னு அறிவிக்க முடியாத நிலைமையில காங்கிரஸ் இருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கச்சத்தீவை வந்து மீட்க கோரி நாங்கள் பல முறை வலியுறுத்தணும் அப்படின்னு திமுக சொல்றாங்க. நாங்கள் எவ்வளவோ வாட்டி சொல்லிட்டோம், பாஜக தான் வந்து அதை வந்து கடப்புல போட்டாங்க, அதை வந்து கையில எடுக்கல. இப்போ தேர்தலுக்காக அதை கையில எடுத்துட்டு இப்போ முதலை கண்ணீர் வடிக்கிறாரு திரு மோடி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் சொல்றாரு.
அதை தாரவாத்து கொடுத்ததே இவங்க தான். ஊருக்கே தெரியும், கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததே இவங்க அப்பா தான். அவங்க என்ன பிரச்சனை தெரியுமா ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும்? ஸ்டாலினுக்கு வந்து அவங்க அப்பா எதையும் சரியாக சொல்லி கொடுத்துட்டு போகலை. அவருக்கு இருந்த கொஞ்சம் நெஞ்ச புரிதலும் இவருக்கு இல்லை. அதனால தான் இந்த மாதிரி வந்து என்ன பேசணும்னு கூட தெரியாமல் பேசிகிட்டு இருக்கார். நான் கச்சத்தீவை கொடுத்ததே இவங்க பீரியடில் தான், காங்கிரஸ் பீரியடில் தான் தாரவாத்து கொடுத்தாங்க. அதுக்கான மீட்புக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்காங்க பாஜக அரசு. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து நாங்கள் தான் தாரவாத்து கொடுத்தோம், இல்லை நாங்கள் தான் வந்து இன்னும் அதை சரி பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. அதுவே ஒரு பொய்யான ஒரு விஷயம். தேர்தல் வந்துடுச்சு, மைக்கு முன்னாடி இருக்குன்றதுனால நீங்கள் என்ன வேணால் பேசுவீங்களா? ஆஸ் யூஷுவல் யாராவது எழுதி கொடுத்துருப்பாங்க, இவர் பேசுகிறாரு. அதுதான் புரிதலோடு பேசினா இந்த மாதிரியான பேச்சுக்கள் எல்லாம் வராது. புரிதல் இல்லாமல் பேசும்போது, வரலாறு என்னன்னு தெரியாமல் பேசும்போது தான் இந்த மாதிரியான பேச்சுக்கள் வரும்.
அதே மாதிரி இந்த விவகாரம் பத்தி திமுகவினருக்கு எங்களுக்கே தெரியாது, இந்த மாதிரி கச்சத்தீவு வந்து கொடுக்கப்பட்டது மத்தியில தான்
கொடுக்கப்பட்டதே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு வேற சொல்லுவாங்களா?
அவங்களுக்குள்ளேயே நடந்துகிட்ட கான்வர்சேஷன்ஸ் அப்படின்னு சொல்றேன்.
என்ன நடந்ததுன்னே எங்களுக்கு தெரியாது, மேலிடத்துல மட்டும் பேச்சு வார்த்தை முடிச்சுட்டாங்க. என்னங்க நம்ம அப்போ நீங்கள் அப்போ மாநிலத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அந்த அளவுக்கு அலட்சியமாக இருந்திருக்காங்க. அப்போ அதுவுமே தப்பு தானே. உங்கள் மாநிலத்தில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாத அளவுக்கு இருந்திருக்காங்கன்னா அப்போ இவங்க என்ன மாதிரியான ஒரு ஆளுமையை பண்ணியிருப்பாங்க? மக்கள் மனசை வந்து ஒரு ஒரு முகமூடி போட்டு இவங்கெல்லாம் இருந்துட்டு இருக்காங்க, மூல சலவை பண்ணியிருக்காங்க, மக்களை நம்ப வச்சு கழுத்தறுத்துருக்காங்க.
ம்.
இப்போதானே மக்களுக்கு புரியுது. தலைவர் annamalai அவர்கள் இதுக்கு போகும்போது மீனவர்களை மீட்டெடுத்து கொண்டு வந்து கொடுப்பேன்னு சொன்னதுக்கப்புறம் மீட்டெடுத்து கொண்டு வந்து கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள், வீடு கட்டி கொடுத்தாரு மோடி அவர்கள். நான் இந்த மாதிரி பல விஷயங்கள் அவர் தான் முதல் முறையாக அங்கே போகவும் போனார். வேறு எந்த பிரதம மந்திரியும் இது வரைக்கும் போகலை. இவ்வளோ தூரம் பண்ணதுக்கு அப்புறமா தான் மக்களுக்கெல்லாம் புரியுது என்ன உண்மை எது பொய், நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்மளை வந்து இந்த திராவிட கட்சிகள் வந்து நம்மளை வந்து மூல செலவை பண்ணி வச்சிருக்கு, பொய்யை சொல்லியே ஏமாத்திருக்காங்கன்னு இப்போ தான் நம்ம மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு.
ம். ம். மேம், இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல வந்து BJP வேட்பாளர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கவுங்க தொகுதிக்கு போகும்போது கருப்பு கொடி காட்டி விவசாயிகள் வந்து புறக்கணிக்கிறாங்க, இங்க வரக்கூடாது எங்க தொகுதிக்குள்ள, போட்டியிடுறதுக்கும் சரி பிரச்சாரம் பண்ணுறதுக்கும் சரி வரக்கூடாதுன்ற மாதிரி எதிர்த்துட்டு இருக்காங்க. ஸோ விவசாயிகளோட கோரிக்கை என்னவா இருக்கு? ஏன் இன்னும் அவங்க அதே மாதிரி இருக்காங்க?
அவங்கெல்லாம் விவசாயிகளே கிடையாதுன்றது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
ம்.
அவங்க எல்லாருமே வந்து தேர் ஆல் மிடில் பீப்புள்.
ம்.
அது இருக்கக்கூடாதுன்றது தான் உலகத்தில் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நேராக விவசாயிகளுக்கு பைசா போடுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இவங்கெல்லாம் விவசாயிகளே கிடையாது.
ம்.
என்றைக்குமே நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, விவசாயிகளுக்கு வந்து இந்த திராவிட கட்சிகளே இவ்வளோ நாள் வந்து பொறுத்துட்டு இருக்காங்க, தாங்கிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அப்படிப்பட்ட திராவிட கட்சிகளுக்கே அந்த நிலைமை வரல அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த நிலைமை வருமா?
ம்.
ஏன்னா மக்களுக்காக மட்டும்தான் இந்த 10 வருஷத்துல மோடிஜி அவர்கள் விவசாயத்துக்காக நிறைய பண்ணியிருக்கார். 6000 ரூபாய் கொடுத்ததாக இருக்கட்டும், கிசான் கார்டாக இருக்கட்டும், கிரெடிட் கார்டாக இருக்கட்டும், மானியத்துக்கு வந்து அதாவது இதுக்கெல்லாம் வந்து ஃபர்டிலைசர்ஸ்க்கெல்லாம் மானியம் கொடுத்ததாக இருக்கட்டும், என்ன இந்த அளவுக்கு மேலே வந்து இருந்தால் விவசாயிகளை வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டும் ஆகலாம் அப்படின்னு வந்து அவங்களுக்கு அதுக்கு ஒரு மானியம் கொடுத்து ஹெல்ப் பண்ணதாக இருக்கட்டும்.
ம். ம். ம்.
அதாவது யங்ஸ்டர்ஸ் வந்து அக்ரிகல்ச்சரை வந்து நீங்கள் வந்து ஒரு இதுவாக எடுத்து பண்ணணும்னு ஊக்கப்படுத்துறதுக்காக அங்கே கொடுத்த ஸ்காலர்ஷிப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து வந்து பண்ணிட்டு இருக்காரு மோடி அரசு.
ம். ஆனா இது எல்லாமே வெளியில தெரியாத மாதிரியே இருக்கு மேம். ஏன்னா எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல விவசாயிகளுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு தான் எப்பவுமே தொடர்ந்து தமிழகத்துல வந்துகிட்டே இருக்கு.
அவங்கெல்லாம் விவசாயிகளே கிடையாது. ஏன்னா அந்த ஒரு பர்டிகுலர் மக்கள் மட்டும்தான் அன்னைக்கு போராட்டம் பண்ணாங்க. போன முன்னாடி பண்ணதும் சரி, ஃபார்ம் பில்க்கு இப்போ வந்து அவங்க பண்ணதும் சரி, என்ன மற்ற எந்த ஸ்டேட்ல இருந்து, ஏன் காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருந்த ஸ்டேட்ல இருந்து கூட மற்றவங்க யாரும் வரலையே, காரணம் என்ன?
2020ல. ம்.
ஸோ இதுக்கு பின்னாடி பெரிய சதி இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கண் துடைப்பு, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணணும் அப்படின்னு அந்த அது அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ண ஒரு விஷயம்தான் இது.
ம். ம்.
அவரோட நிலைமை எப்படி இருக்கு, அவர் எங்கே இருக்காரு நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து விவசாயிகளே அவங்க யாரும் கிடையாதுன்றது தான் நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
விவசாயியை வந்து என்றைக்குமே ஒருத்தங்க வந்து எப்படி நம்ம தமிழர்கள் வந்து வந்தவங்களை வாங்கன்னு கூப்பிட்டு வர வைக்கிறோம், வராதீங்கன்னு சொல்கிறோமா?
ம்.
அந்த மாதிரி விவசாயிகள் என்றைக்குமே வந்து, அதுவும் தேர்தல் அப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு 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 தார்மீக பொறுப்பு இருக்குது. யாரும் வராதீங்க, நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பிளான்டு அஜெண்டா அவங்களுக்கு.
மேம், இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக திரு annamalai அவர்கள் வந்து பத்திரிகையாளர்கள் கிட்ட ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறாரு. பத்திரிகையாளர்கள் ஏதாவது கேள்வி கேட்டாலும் அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் கடுமையாகவே ஹார்ஷாவே பதில் சொல்றாரு. அப்புறம் தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் பத்திரிகையாளர்கள் எல்லாம் என் கூடவே இருங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து பத்திரிகையாளர்களை புறக்கணிக்கிறாருன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு.
என்றைக்குமே அவர் வந்து என் கூட இருங்க, என் கூட இருக்காதீங்கலாம் சொன்னதே கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே ஒரு நெறியோடு இருக்கணும்னு சொல்கிறவர் தான் தலைவர் திரு annamalai அவர்கள். உங்களுக்கு படிச்சுட்டு வாங்க, படிச்சுட்டு வந்து கேள்வி கேளுங்க, நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் நான் சொல்ல வேண்டிய கடமையில் நான் இருக்கேன். ஆனால் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் கேள்வி கேட்காதீங்க, ஒரு சார்பாக மட்டும் கேள்வி கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் இது வரைக்கும் சொல்லியிருக்காரு. அது ஊருக்கே தெரியும். என்ன அதே சமயம் பத்திரிகையாளர்களை வந்து உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் வாங்க, இல்லைன்னா வராதீங்க அப்படின்ற விஷயத்தை தான் கையாண்டிருக்காரு. என்ன நீங்களாம் வந்தே ஆகணும், என்ன நீங்கள் ப்ரெஸ் மீட் எடுத்தே ஆகணும், பேட்டி கொடுத்தே ஆகணும்னு சொன்னது கிடையாது. ஆனாலும் அவங்க வந்து இங்கே தான் விஷயம் இருக்குது, இங்கே தான் சரக்கு இருக்குது அப்படின்றதுனால தான் இங்கே தான் கருத்து இருக்குன்னு இங்கே தான் வராங்க.
அதே மாதிரி அவர் சொல்லக்கூடிய ஒரு இது என்னன்னா, பத்திரிகையாளர்கள் வந்து ஜேர்னலிஸ்ட்லாம் வந்து ஜேர்னலிஸ்ட் மாதிரியே இல்லை இப்போலாம், ஜஸ்ட் கேள்வி கேட்கறதோட அவங்களோட இது முடிஞ்சிருச்சு.
ஆமாம், உண்மைதானே. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு இப்போ கேள்வி கேட்க வராங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு 4 கேள்வியை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துடுறாங்க. கேள்வி கேட்கறது ஈஸி, பதில் சொல்கிறது எவ்வளோ கஷ்டம். சரி, உங்கள் உரிமை கேள்வி கேட்கறது என்ன, ஆனால் நீங்கள் என்ன கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அதோட புரிதல் உங்களுக்கு இருக்கா, என்ன அதோட நாலேஜ் இருக்கா அப்படின்னு பார்க்கணும்ல. ஆனால் அது எதுவுமே இல்லாமல் நான் மைக்கை தூக்கிட்டு கேள்வி மட்டும் 4 ரெடி பண்ணிக்கிட்டு அப்போ அந்த சமயத்தில் ஒரு 4 வீடியோவை பார்த்துட்டு வந்துட்டா என்ன அர்த்தம்? அதை தான் நாங்கள் வந்து எங்கள் தலைவர் திரு annamalai அவர்கள் எதிர்க்கிறாரு. ரெண்டாவது, அன்னைக்கு நடந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ தேர்தலுன்றதுனால எல்லாமே கணக்கின் அடிப்படையில் தான் போகுது. வேணுன்ட்டே இவங்க என்ன பண்ணுறாங்க, எதிர்கட்சியில் இருக்கிறவங்க 10 வண்டி பின்னாடி போகுதுன்னு சொல்லிட்டு 4 மீடியா வண்டியை பின்னாடியே அனுப்புகிறாங்க. ஃபார் நோ ரீசன். எதுக்கு நீங்கள் வரணும்? அவர் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிற, எதுக்கு அவர் பின்னாடியே நீங்கள் வரணும்? தனியாக வாங்க, வராமல் போங்க, அடுத்த இடத்துக்கு கவர் பண்ணாமல் கூட இருங்க, அது உங்களோட இஷ்டம். எதுக்கு கணக்கு காமிக்கிறதுக்காக அவர் கணக்கில் வந்து பலு ஏற்றணுன்றதுக்காக வந்து கணக்கு காமிக்கிறதுக்காக வந்த மீடியாக்கள், அதைத்தான் அவர் நிற்க வச்சு கேள்வி கேட்டார். ஏன்னா இவங்களை கேட்குறாங்களே, annamalai போகும்போது 10 வீடியோ 10 வேனு கூடவே போகுதுங்க, அப்போ அந்த 10 காரோட கணக்கும் உங்களுதுல தான் வந்து சேரும்னு சொல்கிறாங்க. அது எதுக்கு நாங்கள் ஒத்துக்கணும்?
புரியுதுங்களா? என்ன மற்றவங்களா இருந்தால் சொல்லுப்பா, வர சொல்லாதப்பா அப்படின்னு கூப்பிட்டு மிரட்டியிருப்பாங்க. எங்கள் தலைவர் வந்து கீழே இறங்கி தொண்டனா எடுத்து சொல்லி புரிய வச்சார். புரியாதவங்களுக்கு எப்படி புரிய வைக்கணுமோ அவங்க ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்லி புரிய வச்சார். அவ்வளோதான் நடந்தது.
ம்.
மக்களுக்கு எதுவுமே முழுமையாக போய் சேர மாட்டேங்குது.
ம்.
என்ன விஷயம், எதனால், எதுக்காக அது நடந்தது அப்படின்னு அப்போ தான் தெரியும்.
மேம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்திய வரலாற்றிலேயே ஃபார்மர்ஸ் வந்து முதல் முறையா பாஜக ஆட்சியில தான் வந்து ஜிஎஸ்டி பே பண்றாங்க. அவங்களே ஏழையானவங்க, அவங்க கிட்ட போய் ஜிஎஸ்டின்றது பாஜக தான் ஃபர்ஸ்ட் திணிச்சாங்கன்ற மாதிரி சில குற்றச்சாட்டெல்லாம் இருக்கு.
இந்திய வரலாற்றிலேயே விவசாயிகள் சந்தோஷமாக இருக்கிறதுன்றது வந்து பாஜக பீரியடில் தான்.
ம்.
புரியுதுங்களா? அதாவது இதில் ரெண்டு விதம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து மாம்பழத்துக்கு வந்து வரி செலுத்துறது கிடையாது, ஜிஎஸ்டி கிடையாது.
ம்.
ஆனால் மாம்பழம் ரிலேட்டடாக நீங்கள் ப்ராடக்ட்ஸாக உருவாக்குறீங்கல்ல, ஜூஸு டெட்ரா பேக்கில் வருது, பாட்டிலில் வருது, அதை வச்சு நீங்கள் பல்ப்பு கொண்டு வருது, அந்த மாதிரியான விஷயத்துக்கு ஜிஎஸ்டி உண்டு.
ம்.
ஏன்னா அதெல்லாம் அலங்கார பொருட்கள். நீங்கள் நேச்சுரலாக ஒரு விஷயத்தை உட்கொள்ளும் போது அது ஜிஎஸ்டிக்கு வராது. இந்த மாதிரி எக்ஸாம்பிள் சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் அதை வச்சு அடுத்த லெவல் ப்ராடக்ட்ஸை நீங்கள் உருவாக்கும் போது வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸாக உருவாக்குறீங்க பார்த்தீங்களா, ஒரு பொருளை வச்சு, அப்போ ஜிஎஸ்டி உண்டு.
ம். அந்த டைம்ல தான் ஜிஎஸ்டி வருதா?
அந்த டைமில் தான் ஜிஎஸ்டி அப்ளிகபிள். இப்போ நீங்கள் வந்து அரிசி, பார்லி, அப்புறம் வந்து கோதுமை அப்படின்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி கிடையாது.
ம்.
அதெல்லாம் சேர்த்து நீங்கள் கஞ்சியாக வச்சு மில்லட் கஞ்சின்னு விற்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போ ஜிஎஸ்டி உண்டு.
ம்.
இந்த புரிதலும் மக்களுக்கு வேணும். கேட்குறவங்களும் எப்படி வேணால் கேட்டுடலான்னு கேட்கக்கூடாது. அதுக்கு தான் சொல்கிறேன், ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த புரிதலும் கிடையாது, அறிவும் கிடையாது. அவருக்கு என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அந்த கேள்வியை கேட்குறாரு, அவராக கேட்கறது கிடையாது. கேட்டால் இந்த மாதிரியான கேள்விகளே தவிர்த்துருவார்.
ம்.
அது வந்து ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, இந்த கேள்வி கேட்டது ராகுல் காந்தி அவராக இருந்தாலும் சரி, பப்பு அப்படி தான் இருப்பார்.
ம். ம்.
என்ன பண்ணுறது, இன்னும் சிறுப்புள்ளத்தனமாகவே வந்து இருக்கார்.
இந்த தேர்தல் பத்திரம் இருக்குல்ல மேம், அது வந்து பாஜக பீரியட்ல தான் வந்தது. அந்த தேர்தல் பத்திரமே வந்து ஒரு ஊழலுக்கான ஒரு விஷயம் தான். அந்த தேர்தல் பத்திரம் கொண்டு வந்தா ஊழல் நடக்காதுன்றதுக்காக தான் இவங்க வந்து அதை கொண்டு வந்தாங்கன்ற மாதிரி பாஜக தரப்புல சொன்னாலும், இது பின்னாடி ஊழல் இருக்கு, ஊழல் நடக்குது இது பின்னாடி அப்படின்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட் சொல்.
அது ஆனால் ஒரு விஷயத்தில் ஒத்துக்கணும்.
ம்.
ஏன்னா நிறையா அதில் தேர்தல் பத்திரத்தில் வந்து மாநிலம் லெவலில் நிறையா அந்த தேர்தல் பத்திரத்தை யூஸ் பண்ணது வந்து திமுக தான்.
ம்.
என்ன அதுவும் இப்போ வெட்ட வெளிச்சமாக இருக்குது. நிறைய அவங்களுக்கு தான் வந்து ஃபண்ட்ஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெளியில் வரும்போது தான் அது தெரியுது.
ம்.
சரி, அதுக்கு ரொம்ப தெளிவாக எங்கள் நிர்மலா சீதாராமன் மேமும் வந்து தெளிவாக அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க.
ஆனா இப்படி சொல்றாங்க மேம். ம். ம்.
இதை கொண்டு வந்தாங்க, நாங்கள் அதை யூஸ் பண்ணோம்.
ம்.
இப்போ அது இல்லை, வேற ஒன்று பண்ண போகிறாங்கன்னா அதை யூஸ் பண்ணிட்டு போக போகிறோம், அவ்வளவுதான். It's so simple.
ம்.
அதுதான் உண்மையும் கூட.
ம். ம்.
ஆனால் அதை வச்சு நிறையா வந்து சொகுசாக இருந்தது, நிறையா பைசா வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 2 பொசிஷன் என்னன்னு நினைக்கிறேன், அதில் டிஎம்கே தான் இருக்குது. அதுவும் ஒரு மாநில கட்சி.
ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜகவுக்கு தான் நிறைய ஃபண்டு.
நேச்சுரலிங்க இது வந்து ஒரு தேசிய கட்சிங்க. தேசிய கட்சிக்கும் மாநில கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க தான் ஜாஸ்தி. தேசிய கட்சி வாங்கினதோட இவங்க ஜாஸ்தி வாங்கியிருக்காங்க. அது பரவாயில்லையா? அப்போ அதில் கூட வந்து அந்த லிஸ்ட்டில் கூட நீங்கள் தான் முன்னுக்கு இருக்கீங்க. கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா நேஷ்னல் அண்ட் ஸ்டேட்டுன்னு பார்க்கும்போது உங்களோட தான் ஜாஸ்தியாக இருக்குது.
மேம், கோவையில் வந்து பல நிறுவனங்கள் மூடப்பட்டதுக்கு காரணம் வந்து பாஜக அரசு தான். கோவையில் வந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கொடுக்கறதுக்காக மேற்கொள்ளப்பட்ட ஒரு நிறுவனத்தை வந்து இங்கிருந்து விரட்டி குஜராத்துக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. செமிகண்டக்டர் தொழில் திட்டத்தை வந்து இங்கே கோவையில் வர வேண்டியதாக இருந்ததை அது குஜராத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க பாஜக அப்படின்னு.
தமிழ்நாட்டில இருந்து பல இண்டஸ்ட்ரி வெளி மாநிலத்துக்கு போச்சுன்னா அதுக்கு காரணம் திமுக தான். இப்போது உங்கள் இடத்துல வந்து இந்த மாதிரி நாங்கள் பண்ணணும், இண்டஸ்ட்ரீஸ் வந்து நாங்கள் க்ரியேட் பண்ணணும், வந்து அந்த இடத்துல வந்து அதை மேம்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, அங்கே வந்து பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வெளியிலேருந்து வந்து நினைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வழிவகை பண்ணி கொடுக்கணும். அதுக்கு ஒரு ஒப்பந்தம் போடணும். அதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியும், பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம் பேசணும். அதுக்காக எந்த இடத்த சூஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ ஆளுங்க எம்ப்ளாய்மெண்ட் வரும், இது யூஸ் பண்ணால் என்விரான்மெண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குமா, அந்த மாதிரியான ஒரு இடமா, ஸோ கழிவுகள் எந்த மாதிரி நீங்கள் வந்து பராமரிக்க போகிறீங்க, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள். அந்த இடத்துக்கும் எந்த ஒரு சேதமும் இல்லாமல், மக்களுக்கும் பிரச்சனைகள் இல்லாமல், ஆனால் அதனால் மக்களுடைய தொழில் அங்கே பெருகி, ஏன்னா ஒரு இடம் ஒரு பெரிய கம்பெனின்னு வந்தால் அதுக்கு சப் கம்பெனிஸும் நிறையா இருக்கும், சப் கான்ட்ராக்ட்ஸும் நிறையா இருக்கும். அது மாதிரி தொழில் வளமும் பெருகி, அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் வேலை வாய்ப்பும் பெருகி, என்ன அந்த அந்த இடத்தோட ஏரியாவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்கம் கெப்பாசிட்டியும் பெருகிரும். ஸோ இதெல்லாம் நான் இதுக்குமான்னு பார்க்கணும். ஆனால் இதை பற்றிலாம் தமிழக திமுகவுக்கு கவலையே கிடையாது. மாநிலத்தில் இருக்கக்கூடிய திமுகவுக்கு கவலையே கிடையாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த இந்த எந்த ஒரு விஷயத்தையும் கொண்டு வரதில்லை. பினாமியாக என்னெல்லாம் செயல்படுறாங்களோ, ஜி ஸ்கொயர் மாதிரி, இந்த இப்போ கஞ்சா கம்பெனி கூட பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளே தான் டீலிங்ஸ் எல்லாம் போயிருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னெலாம் வெளில வந்தது. இந்த மாதிரி பல விஷயங்கள் பினாமியை மட்டும்தான் இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. என்ன மற்ற இண்டஸ்ட்ரீஸ் வந்துட்டால் மக்கள் நல்லா இருந்துருவாங்களேன்ற ஒரு அக்கறை இல்லாத ஒரு விஷயம்னால இண்டஸ்ட்ரீஸ் உள்ளே வரத்துக்கு இவங்க வழிவகை பண்ணலை. அதனால தான் வெளியில் இண்டஸ்ட்ரீஸ் போகிறாங்க. ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஒழுங்காக அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று மக்கள் நல்லா இருக்கணும், இங்கே இண்டஸ்ட்ரீஸ் வந்தால் நம்மளோட தமிழ்நாடோட வளமை பெருகும். ஏற்கனவே வந்து லாஸில் போயிட்டுருக்கு. நீங்கள் முன்னாடி 1000 கோடி லாஸ், நீங்கள் இப்போ இன்னும் லாஸில் பல லட்சம் கோடியில் லாஸில் போயிட்டுருக்கு.
ம்.
அப்போ அதை சரி செய்யணும்னா இந்த மாதிரி வரதையும் நீங்கள் வேணான்னு சொன்னால் அப்போ என்ன அர்த்தம்? ஸோ இவங்களோட ஃபால்ட்டு தான் அது வெளியில் போனதுக்கு காரணம்.
மேம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, பாஜக கூட கூட்டணி வச்சோம் அப்படின்னா, ஓட்டு சதவீதம்ன்றது வந்து கம்மியாகுது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. இப்போ வந்து பாஜகவை எதிர்த்தாதான் வந்து சரி ஓகே இவங்க பாஜகவை எதிர்க்கிறாங்க, அதனால நம்ம இவங்களுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்ற மாதிரியான விஷயம்.
மக்களுடைய அலையும் ஆதரவும் இப்பயும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கள நிலவரம் உங்களுக்கு ரிப்போர்ட் வந்திருக்கும்.
ம்.
ஏன்னா நீங்கள் ஒரு டிவி சேனலில் இருக்கீங்க.
ம்.
கண்டிப்பாக பாஜகவுக்கு மக்களுடைய ஆதரவு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயந்தான் வெளியில் வந்துட்டுருக்கு.
ம். ம்.
ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது மக்கள் யாருமே வந்து பாஜகவுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க.
ம்.
என்ன யாரும் வந்து எதிராக இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு மாற்றம் தேவை.
ம். ம்.
அது திமுக, அதிமுக, அந்த பங்காளி அங்காளி கட்சிகள்லாம் வேணான்னு தான் சொல்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் சும்மா பொய்யான ஒரு செய்தி.
Okay ma'am. Ma'am, இப்போ பாஜக வந்து ஆட்சிக்கு தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டோட ட்ரெடிஷன், எத்னிக் சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பாதுகாக்கப்படுமா?
கண்டிப்பாக பாதுகாக்கப்படும். ஏன்னா பாஜக ஒரே கட்சி தான் இந்த 10 ஆண்டு காலமாக நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளோட கலாச்சாரம், நம்மளுடைய மண்ணுடைய என்ன முக்கியத்துவம் இருக்கோ அந்த பாரம்பரியத்தோட சேர்ந்து நம்மளுடைய தொழில் வளம், நம்மளுடைய பணபலம் எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணுச்சுன்னு தான் சொல்லணும்.
ம். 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 ம்.
ஏன்னா அங்கே காசியோட கோவிலை, ஆன்மீக ஸ்தலத்தை அங்கே வந்து புனரமைச்சிட்டு என்ன இங்கே வந்து யூபிஐயையும் டிஜிட்டல் முறையில் இன்க்ரீஸ் பண்ணாங்க.
ம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள்.
ம்.
என்ன இப்போ ராமர் கோவில் கட்டுறாங்கன்றதுனால இங்கே வந்து எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் உள்கட்டமைப்பும் எந்த மாநிலத்துக்கும் பண்ணாமல் இருந்தாங்களா?
ம்.
ஸோ பொருளாதார முன்னேற்றமும் வேணும், ஆன்மீக முன்னேற்றமும் எல்லா மதத்துலேயும் வேணும்.
ம்.
என்ன அதே சமயம் உங்களுக்கு வந்து அடிப்படை நம்மளுடைய பாரம்பரியம் எங்கேயுமே விடக்கூடாது அப்படின்றதுலேயும் ரொம்ப கன்சர்னாக இருந்தாங்க.
ம்.
நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்களில் கூட என்ன சிறுதானியத்துக்கு நம்ம மாறணும், இதுக்கப்புறமா ஏதாவது ஒரு பற்றாக்குறை வந்ததுன்னா கூட சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும்னு தான் சிறுதானிய வருஷமாக போன வருஷத்தை வந்து கொண்டாடினாங்க.
ம். ம். ம்.
அதுக்கான பெரிய இது இண்டஸ்ட்ரி மாதிரி பெருசாக திறந்துருக்காங்க.
ம்.
அதுக்கான ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் திறந்துருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் சிறுதானியத்தை முன்னேற்றணுன்றதுக்காக பண்ணியிருக்காங்க. அந்த அவேர்னஸ் மக்களுக்கும் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்லேயும் சரி நானும் சரி எப்படியாவது சிறுதானியம் உட்கொண்டு தான் ஆயிட்டிருக்கோம் இப்போ இந்த காலகட்டத்தில்.
ம். ம்.
ஸோ இந்த மாற்றங்கள்லாம் பார்த்தீங்கன்னா BJP is the only party where they give importance for their tradition also, and அதே சமயம் அப்டேட்டடாகவும் இருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ம். ம். Okay ma'am. பிரதமரோட ரோட் ஷோக்கு மக்களுடைய வரவேற்பு வந்து நல்லாவே இருந்தது. அதை பத்தி கொஞ்சம் விஷயங்கள் சொல்லுங்க.
கண்டிப்பாக எங்கள் மாநில தலைவர் திரு annamalai சொன்ன மாதிரி இது வந்து ஒரு இது ரோட் ஷோ அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம். ம்.
இது வந்து கடவுள் தரிசன யாத்திரை தான்.
ம்.
ஏன்னா கடவுள் வந்து வீதி உலா வருவார், கரெக்டா?
ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாரும் அந்த கடவுளை பார்க்கறதுக்காக வீட்டு வாசல்ல நான் பழத்தோட கற்பூரத்தோட நிற்போம்.
ம்.
ஏன் அதே கடவுள் வந்து நம்ம கோவில்லையும் தான் போய் பார்க்குறோம். நம்ம வீட்டுக்குள்ளேயும் சாமி அறைக்குள்ளேயும் தான் கடவுள் இருக்காரு. ஆனாலும் அந்த நம்ம வீட்டுக்கு வாசல்ல அந்த வீதி உலா வரும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
ம்.
எல்லாத்தையும் தாண்டி நம்ம வீட்டை தேடி கடவுள் வராரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் பாரத பிரதமர் narendra modi அவர்களும் அவர் நம்மளை தேடி வராரு, நம்ம இடத்துக்கு வராரு, நம்ம ரோடுக்கு வராரு, நம்மளை பார்த்து கை காமிக்கிறாரு அப்படின்ற ஒரு செயலை பார்க்குற மாதிரி நான் நினைக்கிறேன்.
ம். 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 ம்.
மக்கள் எல்லாருமே அப்படிதான் பார்க்குறாங்க.
ம்.
மக்கள்னா எல்லா விதமான குழந்தைகள் கூட, குழந்தைகள் என்ன ஓட்டா போட போகுது, ஆனாலும் பாசமாக ஆசையாக பிடிச்சி வந்து பார்க்குறாங்க.
ம். ம். எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. ம். ஆமா மேம். அதே மாதிரி ஆனா எல்லாரும் வந்து இவர் தேர்தலுக்காக தான் பிரதமர் வராரு, தேர்தலுக்காக தான் பிரதமர் வராரு, தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னா வரவே மாட்டாரு அப்படின்னு திமுகவினர் ரொம்ப தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி அதே மாதிரி எடுத்து பார்க்க சொல்லுங்கள்.
ம்.
எவ்வளோ வாட்டி தேர்தலுக்கு முன்னாடியும் பிரதமர் வந்துட்டுருக்காரு.
ம்.
பிரதமர் வந்து தேர்தல் இங்கே வராரு வரல, ஆனால் தமிழகத்தை பற்றியும் தமிழர்கள் பற்றியும் தமிழ் மொழியையும் பற்றியும் பறைசாற்றி கொண்டே தான் இருக்கிறார் எல்லா இடத்துலையும்.
ம்.
இவங்க பேசணுமே இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில்லி கொஸ்டின் சின்ன பசங்க மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக இவங்களுக்கு பேச தெரியாது. அதனால் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் தான் வைக்க முடியும். இந்த அஜித் படத்தில் ஆட்டோ கண்ணாடியை திருப்பிட்டா வண்டி ஸ்டார்ட் ஆகுன்ற ஒரு ஜோக் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி தான் இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு இன்ஜினில் பிரச்சனை, என்ன இன்ஜின் பழுதடைஞ்சு போயிடுச்சு, இன்ஜின் சரியா இல்லை, கேரண்டிக்குள்ளேயே இதுவாயிடுச்சு, பெட்ரோல் நிறையா குடிக்குது, வண்டி சரியில்லைன்னு இவங்களால சொல்ல முடியாது.
ம். ம்.
கண்ணாடி திருப்பி வச்சதுனால வண்டி ஓடல அப்படின்ற மாதிரியான கதை தான் இவங்களால சொல்ல முடியும்.
ம். கோவையில திரு annamalai அவர்கள் வேட்பாளரா நிக்கிறாரு. அவருக்கான அந்த ஸ்ட்ராங் பெர்சன்டேஜ்ங்கிறது எப்படி இருக்கு?
100% BJP வந்து நிறையா சீட் வந்து வின் பண்ணும் அப்படின்றது மாற்று கருத்து இல்லை. ஏன்னா கள நிலவரம் மக்கள் வந்து BJPக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக தான் இருக்காங்க. அதுவும் தலைவர் திரு annamalai அவர்கள் 100% வந்து வின் பண்ணுவார் அப்படின்ற பிரைட் சான்சஸ் இருக்குது. மக்களும் ஆதரவு கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து தலைவர் திரு annamalai அவர்கள் வின் பண்ணக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது.